ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. பொதுவாகவே இட்லி மாதிரியே இடியாப்பமும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு உணவு. ஏன்னா சின்னவங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அது ஒரு டேஸ்டான ஒரு உணவு. அந்த இடியாப்பத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ் தாங்க இன்னைக்கு செய்ய போகிறோம். tirunelveliயில் சொதின்னு ஒன்று செய்வாங்க. அந்த sodhikuzhampu வந்து சாதம் இடியாப்பத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ அந்த sodhikuzhampu தான் என்னோட ஸ்டைலில் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் பச்சை பட்டாணி, ஒரே ஒரு கேரட் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பீன்ஸு, அப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயம், அப்புறம் ஒரு தக்காளி, இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகா, 2 சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். இவ்வளவு மட்டும்தான் இதுக்கு மசாலா. அதனால் இந்த மிளகாவும் இஞ்சி மட்டும்தான் இந்த குழம்புக்கு காரம். இதை நம்ம ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். குறகுறப்பாக அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கரில் ஒரு 50 மில்லி எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடல் எண்ணெய். அது எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு அது பொரிஞ்சு வந்ததும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. ரொம்ப கருகி வரணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. ரொம்ப மசிஞ்செல்லாம் வர வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க வெஜிடபிள்ஸ்லாம் இதில் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி, கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், இந்த காய்கறிகளை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு திரும்ப ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. 2 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே வெந்ததுக்கப்புறம் ஒரு முறை கலந்து விட்டுட்டு நாம் அரைச்சி வச்ச அந்த தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்ப ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. இப்போது இதோட கன்சிஸ்டன்சி திக்காக இருக்குது. நான் இந்த குழம்பை வந்து நான் தண்ணியாக வைக்க போகிறேன். அப்போ தான் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு ஒரு வேளை திக் கன்சிஸ்டன்சியில், அதாவது குருமா கன்சிஸ்டன்சியில் வேணும்னா தண்ணியை கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த டைமில் உப்பு தேவையான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டுடலாம். 4 விசில் அது ஒரு பக்கம் வரட்டும். இப்போ நான் idiyappam ரெடி பண்ணிக்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு 1/2 கிலோ இடியாப்ப மாவு, அதாவது ரெடிமேட் இடியாப்பம் மாவு தான் எடுத்திருக்கேன். நான் 1/2 கிலோ மாவில் தேவையான அளவு உப்பு போட்டு அதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். உப்பு மாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நான் வெந்நி கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா கொதிக்க கொதிக்க வச்ச வெந்நியை இதில் ஊற்றி நம்ம ஒரு கரண்டியால் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாவை வந்து நல்லா ஒரு சாஃப்ட் பதத்துக்கு, நம்ம சப்பாத்தி மாவு உருட்டுவோம்ல அந்த அதை விட இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் பதத்துக்கு நீங்கள் மாவை பிசைஞ்சு வச்சிங்கன்னா idiyappam வந்து நல்லா சாஃப்டாக வரும். நான் மாவை ரெடி பண்ணிவிட்டு நான் ஒரு இட்லி குக்கரில் இட்லி சட்டியில் நான் இடியாப்பத்தை புழிஞ்சு ரெடி பண்ணிக்கிறேன். நம்ம இந்த இடியாப்பத்தை புழிஞ்சு ரெடி பண்ணுறதுக்குள்ளே நம்மளுக்கு குக்கரில் நம்மளுக்கு அந்த sodhikuzhampu ரெடி ஆயிரும். இப்போ நான் என்னோட இடியாப்பத்தை நான் தயார் பண்ணிட்டேன். இதை மூடி போட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு சூப்பரான idiyappam ரொம்ப ரொம்ப சாஃப்டான முறையில் தயாராகிடுச்சு. அவ்வளோதாங்க. idiyappam ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது குக்கரில் 4 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த ஓப்பன் பண்ணும்போதே அதோட வாசனை எனக்கு அந்த இஞ்சி அந்த தேங்காய் அந்த வாசனை மூக்க தொலைக்குது. அந்த அளவுக்கு இது ஒரு வாசனையோட இருக்குது. இப்போது நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இதை பரிமாறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது பொதுவாக இந்த இடியாப்பத்தில் ஊற்றி சாப்பிடும்போது எனக்கு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதை விட இடியாப்பத்தில் ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இன்னொரு வாரம் சந்திப்போம். ஓகே.